ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
எவ்வளவு ரூபா? இன்னைக்கு ஒருத்தர் வராரு, டான் பிக்சர்ஸ் ஒன்று ஆரம்பிக்கிறாரு. 6 மாசத்துல 1000 கோடி படம் எடுக்கிறாரு. எங்க இருந்து அவ்வளவு பணம் வருது? இங்க சோத்துக்கு இல்லாதவன் சோத்துக்கு இல்லாதவனா தான் இருக்கா, வறுமையில இருக்கவன் வறுமையில இருந்துட்டே தான் இருக்கா, ஏழையா இருக்கவன் ஏழையா இருந்துட்டே தான் இருக்கா. இன்னைக்கு 5க்கும் 10க்கும் அல்லாடி கொண்டிருக்கிற தமிழகத்துல இன்னைக்கு 1000 கோடி வச்சு ஒரு 6 மாசத்துல 3 படம் 3 பெரிய நட்சத்திரம் வச்சு படம் எடுக்கிறான். எப்படி? பாக்கெட்ல 10 ரூபா இல்லாம மக்கள் இன்னைக்கு அல்லாடிக்கிட்டு இருக்காங்க. யாரால? இந்த நிர்வாகம் செய்ய தெரியாத ஒரு சீர்கெட்ட ஆட்சியின் கீழே மாட்டிக்கிட்டு தவிச்சு கொண்டிருக்கிறோம்ல. இன்னைக்கு உலகத்திலே அதிகமா கடன் வாங்குற மாதிரி இல்லாம தமிழ்நாடு இருக்குங்க.
ஆமா,
நீ கடன் வாங்கி பணம் சேர்க்கிறியே, எவன் வீட்டு பணத்தை யாரா கடன் வாங்குறது? நாம கஷ்டப்பட்டு வரி கட்டுறோம், நாம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக கஷ்டப்பட்டு ஒவ்வொரு பொதுமக்களும் பாடுபடுறான். எங்க பாட நாங்கெல்லாம் பாடுபடுவோம், நீ பாட்டு பாட்டு போவியா? அவர் 5 கிலோமீட்டர் நடந்தாரு, போர் நின்னுச்சு. நான் என்ன சொல்றேன், அப்படி நடந்து பாகிஸ்தானுக்கு போயிட சொல்லுங்க, மொத்தமும் நின்றும்ல.
கருணை.
இன்னைக்கு திமுக நல்லதுன்னு சொல்றதுக்கு ஒரு 4 பேர் இருக்காங்க பாருங்க நாட்டை. அதை நினைச்சது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கடவுளே, ஒண்ணு என் கண்ணு எடுத்துரு, இல்லைன்னா அவனை எடுத்துரு. நல்ல விஷயம் பாருங்க. இப்பதான் நீங்க பாருங்க, நமக்கே ஒரு சுயமா சம்பாதிக்கிறாங்க. திமுக கேட்டுக்கோங்க, சுயமா சம்பாதிக்கலாம் ஒண்ணும் தெரியாதுங்க. அடுத்தவங்க காசு திருடுறதுக்கும் எப்படி ஆட்டையை போடுறோம் திமுக தெரியும். திராவிட மாடல் ஒண்ணு போட்டிருக்கு, தமிழ்நாடு ஃபார் சேல். இன்னைக்கு தமிழ்நாடு விற்பனைக்கு இருக்கு மேடம். எந்த துறையினாலும் வித்துக்கலாம், எதை வேணாலும் நம்ம வித்து குட்டி சோறாக்கலாம். காரணம், நம்மள போல இளிச்சவாய் மக்கள் எல்லாம் இவனுங்கெல்லாம் ஆதரிச்சு ஓட்டு போட்ட ஒரே காரணத்தினால இவன் இன்னைக்கு இந்த ஆட்டம் ஆடுறான். திமுக ஒரு வாசகம், ரவுடிகளுக்கு கை கொடுப்போம், பொறுக்கிகளுக்கு குரல் கொடுப்போம். இதுதான் அவனுடைய வாசகம். இந்த 4 வருஷமா அவன் பண்றது ஒரு வேலை தான். எந்த பிரச்சனையும் எடுத்துக்கோங்க, அவன் கட்சிக்காரன் போயிட்டானா அது பிரச்சனையே இல்லைன்றுவான். அதற்கு அந்த பொண்ணு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனா, இது எங்க லிமிட்ல வரல, இது எங்க லிமிட்ல வரலன்னு காவல்துறை சொல்லுதான். இங்க லிமிட்டே இல்லாம இன்னைக்கு ஒரு கேவலப்பட்ட ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. காவல்துறையும் என் லிமிட்ல வரல, என் லிமிட்ல வரலன்னு சொல்லி ஏன் இப்படி ஒரு அநாகரிக செயலில் ஈடுபடுறாங்க? ஒரு பெண் வழக்கு கொடுக்க போறாங்க, ஏன் அதை எடுத்து வழக்கு எடுத்தாதான் என்ன? வீட்டுல பெண்களே இல்லையா?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் இளைஞர் அணியை சார்ந்த வழக்கறிஞர் ஹரிஹரன் ராஜா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார் இன்னைக்கு தமிழகம் வந்து டாஸ்மார்க் அவ்வளவுதான்ப்பா, இதுக்கு மேல வந்து டாஸ்மார்க் கதையே எடுக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த நேரத்துல கரெக்டா இந்த 2 நாளா வந்து டாஸ்மார்க்கினுடைய மேலான இயக்குனர் வீட்டுல ரைடு நடத்திட்டு இருக்காங்க.
வணக்கம்.
இப்ப 2 நாட்களாக விசாரணை போயிட்டு இருக்கு. இதுல முக்கியமா வந்து ஆகாஷ் பாஸ்கரன் யாருப்பா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. இன்னொன்னு என்ன அப்படின்னா ரத்தீஷ் வீட்டுக்கு இன்னைக்கு சீல் வச்சிருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து அடுத்தடுத்து செந்தில் பாலாஜி தான் ஒரு முக்கிய குற்றவாளியா இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடுத்தது உதயநிதி தான் டார்கெட்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து இடி போயிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது சார்? அடுத்த கட்ட நடவடிக்கை அமலாக்கத்துறையினுடையது என்னது?
ஈடினுடைய சோதனை இன்னைக்கு திமுகவுக்கு வேதனை. இதுதான் நம்ம முதல் டைட்டில். ஏன்னா தொடர்ச்சியா எங்க பார்த்தாலும் ஊழல், எதை எடுத்தாலும் ஊழல். டாஸ்மாக்ல நீங்க குடிச்சிட்டு ரகலை பண்றவனை பார்த்துருப்பீங்க.
ம்
அந்த குடிக்கிற அந்த ரகலையே நம்மளால தாங்க முடியல. அந்த குடிகாரன்ட்டு வாங்குற பணத்தை வச்சு இவனுங்க அடிச்ச ரகலை எத்தனை லட்சம் கோடி, 1000 கோடின்றது நம்ம ஒரு தப்பா சொல்லிட்டோமோ அப்படின்னு இன்னைக்கு தோணக்கூடிய அளவுல இன்னைக்கு பலாயிரம் கோடி இன்னைக்கு கொள்ளடிச்சு இன்னைக்கு அந்த அதிகாரிகளோட வீட்டுல ரெய்டு எடுக்கிறாங்க. வெளியில ஒரு பேப்பர்லாம் கிடக்குது, அதெல்லாம் என்னன்னு எடுத்து பார்த்தா வாட்ஸ்அப் சேட்டு, பல ஆவணங்கள் எல்லாம் கிழிச்சு போடுறது, ஃபுல்லா திருடுனுங்க மேடம். ஒருத்தன் கூட நல்லவன் இல்லை பாருங்க. ஒரு துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் ஆட்சியாளர்களோட சேர்ந்துக்கிட்டு இவங்களும் நீங்க அலங்கோலத்துக்கு இன்னைக்கு துணை போறது நினைக்கும் போது ரொம்ப வேதனையா இருக்குது. அதான் ஒன்று சொல்லுவாங்களே, ஒரு கெட்டவன் ஒரு நல்லவன் ரெண்டு பேரும் ஒன்னா பழகிட்டே இருக்கான், கொஞ்ச நாள்ல நல்லவனும் கெட்டவனா மாறிடுவான்ற அந்த ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஏற்றவாறு இன்னைக்கு ஆட்சியாளர் ரொம்ப கேவலமான ஒரு பிஹேவியரை கொண்டு போறாங்க. டாஸ்மாக் இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் எந்த அளவுக்கு கொள்ளடிச்சிருக்கிறாங்க நினைச்சே பார்க்க முடியல மேடம்.
ம்
எவ்வளவு ரூபா இன்னைக்கு ஒருத்தர் வராரு, டான் பிக்சர்ஸ் ஒரு ஆரம்பிக்கிறாரு, 6 மாசத்துல 1000 கோடி படம் எடுக்கிறாரு. எங்க இருந்து அவ்வளவு பணம் வருது? இங்க சோத்துக்கு இல்லாதவன் சோத்துக்கு இல்லாதவனா தான் இருக்கான், வறுமையில இருக்கவன் வறுமையில இருந்துட்டே தான் இருக்கான், ஏழையா இருக்கவன் ஏழையா இருந்துட்டே தான் இருக்கான். இன்னைக்கு 5க்கும் 10க்கும் அல்லாடி கொண்டிருக்கிற தமிழகத்துல இன்னைக்கு 1000 கோடி வச்சு ஒரு 6 மாசத்துல 3 படம் 3 பெரிய நட்சத்திரம் வச்சு படம் எடுக்கிறான். எப்படி
எவ்வளவு இளைஞர்கள் வந்து வாய்ப்பை தேடிட்டு இருக்காங்க.
ஏங்க வாய்ப்பை விடுங்க. இங்க எவ்வளவு பேர் அடிப்படை பிரச்சனையில அடிப்படை ஒரு ஒரு பேசிக்கான ஒரு ஃபண்டமெண்டல் விஷயம் கூட இல்லாத தமிழக மக்கள் எவ்வளவு வேதனைக்கு உள்ளாயிருக்காங்க. கிராமப்புற மாணவர்கள், கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் எவ்வளவு இன்னல்களுக்கு ஆளாகிறாங்க மேடம். ஒரு வீடு இல்லை, ஒரு வாசல் இல்லை, இன்னைக்கும் எவ்வளோ பேர் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்காங்க.
ம்
யாங்கெல்லாம் பிரச்சனையிலே இருக்கோம், இவன் மட்டும் எப்படிங்க இவ்வளோ இதுவா இருக்கான்? ரெட்ஜின் மூவியோட கிளை இயக்கங்களாக ஒரு 12 ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சு இவன் பணத்தை அங்க இன்வெஸ்ட் பண்றது, பிளாக் மணியை ஒயிட் மணி ஆக்குறதுக்கு ஒரு கம்பெனியா?
ம்
நீங்களும் நானும் கம்பெனி ஆரம்பிக்க எவ்வளவு கஷ்டம் மேடம். வேலைக்கு வருவோம், அன்றாடம் உழைக்கிறோம், நாயா போய் அலையிறோம்.
கண்டிப்பா.
ஆனா இந்த நாய்களுக்கு எங்கதான் இவ்வளவு பணம் வருதுன்னு தெரியலங்களேங்க.
ம்
எல்லாம் நாம கட்டுற வரி பணம். தொடர்ந்து ஆட்சியில உட்கார்ந்துகிட்டு பணத்தை கொள்ளடிச்சுக்கிட்டு ஒரு துறையிலாவது நல்லது இருக்கா பாருங்க, ஒரு மந்திரியா நல்லது செய்யறானா பாருங்க. இவன் மட்டும்தான் வளர்றான், இவன் குடும்பம் மட்டும்தான் வளருது.
நம்மளாம் எங்க இருக்கோம்? நம்மளாம் எங்க மக்கள் இருக்கோம்? யாருக்குமே அந்த உணர்ச்சி இல்லை, யாருமே உணர மாட்டோம்.
நிச்சயமா.
திருப்பி திருப்பி திருட்டு பையன் நம்பி நம்பி ஓட்டு போட்டு என்னத்தை சாதிச்சோம், என்னத்தை நம்ம கண்டோம்? நமக்கெல்லாம் பிடிச்சது கண்டம், அதான் உண்மை.
ம்.
ஒண்ணுமே செய்யாம நம்ம ரொம்ப அவதிப்படக்கூடிய நிலையில மக்கள்லாம் இன்னைக்கு ரொம்ப வேதனைப்படுறாங்க. கிராமப்புறத்தெல்லாம் போகும்போது கஷ்டமா இருக்கு மேடம். பாக்கெட்ல 10 ரூபா இல்லாம மக்கள் இன்னைக்கு அல்லாடிக்கிட்டு இருக்காங்க. யாரால? இந்த நிர்வாகம் செய்ய தெரியாத ஒரு சீர்கெட்ட ஆட்சியின் கீழே மாட்டிக்கிட்டு தவிச்சு கொண்டிருக்கிறோம்ல. இன்னைக்கு ஈடின்ற ஒரு விஷயம் வரதுனால தான் இந்த கேடிகளை பத்தி நமக்கு தெரிய வருது.
நிச்சயம்.
பட்டவர்த்தனமா, அதாவது படித்தவர்களுக்கு இன்னைக்கு உள்ள இளைஞர்களுக்கெல்லாம் இவன் திருட்டு பய, இவங்க பண்றதெல்லாம் மொல்ல மாதிரித்தனம், மக்கள் விரோத போக்கு, அராஜகம், அட்டூழியம் அப்படின்னு நமக்கு தெரியுது.
ம்.
ஆனாலும் ஏன் ஓட்டு போடுறீங்க? நம்ம ஒரு நியாயமே பேச முடியலையேங்க. மக்களை பார்த்து திட்டதாங்க தோணுது, பாவப்படவே தோணல. காரணம், திரும்ப திரும்ப ஓட்டு போட்டது யாரு? அவன் 40க்கு 40 என்றா ஆட்சி அமைச்சிட்டேன்றா, எதனால? யார் கொடுக்குற மமதை? நம்ம பண்ற தப்பு தானங்க.
நிச்சயமா.
ஒரு ஓட்டுல பண்ற தவறு இவன் நம்மளை என்ன வாட்டி எடுக்கிறான் பாருங்க. தெருவில் நிக்கிற நம்ம தெருவில் தான் நிக்கிறோம், இவன் மட்டும் போயிட்டான் எங்கேயோ எங்கேயோ இருக்காங்க. கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல அவனுடைய அந்த பொசிஷன்லாம். என்ன சோர்ஸ் ஆஃப் இன்கம் இவனுக்கெல்லாம், எங்க பிசினஸ் பண்றாங்க?
விசாகன் கிட்ட வந்து 2 நாட்களா ED raid நடத்திட்டு வராங்க இல்லையா? இப்போ இவர் அடுத்ததா வந்து உண்மையை ஒத்துக்கிட்டாரு, அடுத்தது வந்து அப்ரூவரா மாறிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான நிறைய செய்திகள் வந்து பரவிட்டு இருக்கு. இப்ப இவர் வந்து அப்ரூவரா மாறிட்டா, ஏன்னா செந்தில் பாலாஜிக்கும் அந்த மாதிரிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப அவருக்கு அடுத்தடுத்த பதவியை பறிச்சிட்டாலும் அதிகாரத்துல வந்து அப்படியே தான் இருக்காரு. அடுத்ததாக வந்து உதயநிதி, அடுத்தது வந்து அவருடைய முதல்வருடைய மருமகன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் நிறைய பேர் இதுல வந்து இருக்கிறதாகவும் வந்து குற்றம் சாட்டிட்டு வராங்க. அடுத்தடுத்து என்னென்ன நடவடிக்கைகளை எடுப்பாங்க?
இன்னைக்கு இடி வந்து சாட்டை எடுத்து கிடிக்கு புடி விசாரணை, யாரை பார்த்தாலும் பிடிக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன் மேடம், நீங்க தப்பே பண்ணல, நான் இப்போ இடி அதிகாரி, உங்களுக்கு ஃபோன் பண்றேன், மேடம் உங்க வீட்டுக்கு வரப்போறோம் சோதனைக்கு, நீங்க என்ன பண்ணணும்? வீட்டில் இருக்கணும்ல, வீட்டில் இருக்கணும்ல.
வாங்க, கண்டிப்பா. ம்.
அப்ஸ்காண்ட எஸ்கேப் ஆகுறானுங்க, எஸ்கேப் ஆகி போறாங்க மேடம். ஒரு அதிகாரி தகவல் சொல்லி எஸ்கேப் ஆகி போடுறது, ஆவணங்கள் எல்லாம் ஒழிச்சு வைக்கிறது, தண்ணியில விடுறது. சின்ன சின்ன ஆளுங்களா இருக்காங்க மேடம். வயசுல கூட பயந்துருப்பீங்க நீங்க. 26, 27, 30ன்றாங்க. அவன் வச்சிருக்கிற ரெவன்யூ, அவன் வச்சிருக்கிற இன்கம் பார்த்தா பயமா இருக்கு.
ம்.
எப்படி ஒரு ஆட்சி நடத்துற பேர்ல இவ்வளவு கொள்ளடிக்கிறதாங்க? இந்த ஒரு படத்தை வரும் பாருங்க, வாரி துண்டாங்கன்ற கதை. என்னங்க இது? வாரி மக்களை, தமிழக மக்களை எல்லா விதத்திலையுமே எங்களை கேவலப்படுத்தி எல்லா விதத்திலையும் பின்னுக்கு போயிட்டோம். இன்னைக்கு உலகத்திலே அதிகமா கடன் வாங்குற மாதிரி இல்லாம தமிழ்நாடு இருக்குங்க.
ஆமா.
நீ கடன் வாங்கி பணம் சேர்க்கிறியே, எவன் வீட்டு பணத்தை யாரா கடன் வாங்குறது? நாம கஷ்டப்பட்டு வரி கட்டுறோம், நாம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக கஷ்டப்பட்டு ஒவ்வொரு பொதுமக்களும் பாடுபடுறான். எங்க பாட நாங்கெல்லாம் பாடுபடுவோம், நீ பாட்டு பாட்டு போவியா?
ரொம்ப மனவேதனைக்கு உள்ளாகும். ED தொடர்ச்சியா பார்க்கும்போது இந்த மாற்று மாநிலத்தில் இருக்கவங்க டிவி பார்த்தா என்ன நினைப்பான்? எல்லா திருடனுங்களோ பூரா பையில முல்லை மாதிரி டெய்லி ED வந்து அவங்களோட அலுவலகத்துக்கு போறது இல்லை. காரணம் என்னன்னு சொல்றீங்க? அறிவாலயத்தை சுத்துறதுக்கும் திமுக கார வீடு சுத்துறதுக்கும் சரியா இருக்கு.
ம்.
ஏன்னா ஒருத்த விடாம எல்லாரும் திருடு பையனா இருக்கான். சாதாரண ஒன்றிய செயலாளர் ஆரம்பிச்சு தலைமை பொறுப்புல இருக்கவங்களும் திருடனா இருக்கான். நல்லவனை தேடி பிடிக்க வேண்டியதா இருக்கு. அதான் சொல்லுவாங்களே, நல்லவர் வராரு சொம்பு எடுத்து உள்ள வைப்பான்ற அந்த கதையா எத்தனை வருஷங்க. அதான் சொல்லுவாரு, ஒப்பனையில கூட கருணாநிதி ஆட்சி கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லிடலாங்க, ஆனா கற்பனையில கூட ஸ்டாலின் ஆட்சி என்னன்னு சொல்றதே தெரியலங்க. இதுல எதுலையுமே சேர்க்க முடியலங்க.
இன்னைக்கு ஸ்டாலின் வந்து ஊட்டியில இருக்காரு. அவரு தான் ரெஸ்ட் எடுக்க போயிருக்காரு.
அவர் ஊட்டியில் லூட்டி அடிப்பாரு, இங்க நாங்க லாட்டி அடிக்கிறோம்.
ம்.
ஊட்டிக்கு போவாருங்க, கொடைக்கானல் போவாருங்க. நாங்க தான் ஏமாந்து இழிச்சவாய்கள் தமிழ்நாட்டில் இருக்கோமேங்க. தமிழக மக்கள் இவர்களை பார்த்து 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 திரும்ப திரும்ப ஓட்டு போட்டா நம்மளை பார்த்து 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 செய்யறான். அதான் ஒரு வசனம் எழுதி வச்சிருக்கேன் பாருங்க, கட்சிக்காரன் மிரட்டுறான், பொதுமக்களை மிரட்டுறான், இப்ப பெண்களை தொடர்ச்சியா மிரட்டுறான். அப்படியே ஆட்சியாளர்கள் வந்தீங்கன்னா அவன் உருட்டுவான், இவன் மிரட்டுவான், அவன் உருட்டுவான். நம்மெல்லாம் சேர்ந்து இவனை மிரட்டணும். இதுதான் நம்மளுடைய சபதமாக இருக்கணும். எத்தனை நாளாக பள்ளிடுச்சுனே பாக்குறது, எத்தனை நாளாக நாங்க பரதேசியாவே இருக்கிறது.
கண்டிப்பா.
ஒரு நாய் கூடங்க ஒரு தடவை நீங்க கழுத்து அடிச்சீங்கன்னா அடுத்த முறை உங்களை பார்த்தா ஓடும். ஓடுமா ஓடாதா?
ஓடும்.
நாயை விட கேவலமா நடத்துறாங்க எங்களை. ஒரு வெள்ளம் வர நேரம், ஒரு புயல் வர நேரம், ஒரு மக்களுக்கு அவன் போய் உதவி செய்யக்கூடிய நேரத்துல நம்மளை என்ன மாதிரி ட்ரீட் பண்றான்? ஒரு திட்டம்னு போகும்போது அவன் என்ன மாதிரி நம்மளை ஒரு மாதிரி மிஸ்லீட் பண்றான், எவ்வளவு கேவலமா நம்மளை நடத்துறான். மக்கள்னாலே அவனுக்கு துச்சங்க. இன்னும் கொஞ்சம் உள்ள போனீங்கன்னா மக்களாவது மண்ணாங்கட்டியாவது பேசுவான். ஆனா என் மக்கள் ஓட்டு போடுறாங்க. சூரியன் சூரியன் சூரியன், நிறுத்து போதும், நிறுத்துன்னு சொல்லான்னு தோணுது.
ம்.
அப்படி ஒரு அலங்கோலத்தை பண்ணி கொண்டு இவன் என்னவோ ஆச்சரியப்படக்கூடிய ஆட்சி நடத்துறது போல ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறான். அது முற்றிலும் பொய். இவங்க யாரையுமே வாங்க போங்கன்னு மரியாதை கொடுக்கவே தோணலங்க. இன்னைக்கு நான் ஒரு இளைஞனா இருக்கேன், எல்லாரும் உரிமையில பேசக்கூடாதுன்னு நான் ரொம்ப கண்ட்ரோல் பண்றேன். ஐயோ தப்பு செய்யக்கூடாது. ஆனா இவங்க பேச்ச ஆரம்பிச்சாலே எவ்வளவு வலி, எவ்வளவு வேதனை, எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு துயரம், எவ்வளவு இன்னல். எத்தனை நாள் தாங்க கம்முன்னு இருக்கிறது?
இப்போ திருநெல்வேலி மாவட்டத்துல இந்த கனிம வளத்துறையில வந்து அதிகாரிகள் வந்து டோட்டலாவே மாத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த இயக்குனரையே வந்து உதவி இயக்குனரை வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சிருக்காங்க. ஏன்னா தமிழக அரசுக்கு கனிம வளத்தில் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு வந்து நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாக வந்து ஒரு தகவல் இன்னைக்கு வெளியாயிருக்கு. ஏற்கனவே துரைமுருகனை வந்து மாற்றி சட்டத்தை கொடுத்து ரகுபதி கிட்ட வந்து கனிம வளத்துறையை கொடுத்திருக்காங்க. இலாக்கா மாற்றம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு ஒரே வாரத்தில் இப்படி ஒரு நிலைமை தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கு.
கனிம வளம் மட்டும் இல்லை மேடம், எல்லா துறையும் நட்டம். நம்ம எல்லாம் கூடிய சீக்கிரம் பார்க்கணும், விட்டோம், முடிஞ்சிச்சு கதை.
ம்.
எந்த துறையாவது கடன் எல்லாம் நடக்குதா? மின்சாரத்துறை எடுத்துக்கோங்க, எங்க போங்க கடன் தான்.
எங்க அதாவது சொல்லுவாங்க பாத்தீங்களா, சில பேர் வேலைக்கே போக மாட்டான், எவன் கிரெடிட் கார்டு கூட வாங்கிப்பான், கடனா வாங்குவான். நம்ம அவனை என்னன்னு சொல்லுவோம்? பொறுப்பு இல்லாதவன், கடன்காரன், ஏன்டா கடன் வாங்குற, திட்டுவோமா மாட்டோமா? தனி மனிதனே இப்படி கழுவி கழுவி ஊத்தும் போது ஒரு அரசாங்கம் எவன் கடன் கொடுத்தாலும் வாங்குறான். திட்டம்ன்ற பேர்ல ஒரு ஏமாத்து வேலையை பார்த்துக்கிட்டு சதி திட்டம் போட்டுக்கிட்டு திட்டத்துல எவ்வளவு கமிஷன், திட்டத்தால பயன் யோசிக்க மாட்டான், அதனால எவ்வளவு பணம், அதுதான் அவனோட சிந்தனையா இருக்கு. இன்னைக்கு பையன் வந்தாரு, என்ன புரட்சி பண்ணிட்டாரு? இந்த மக்களை பார்த்து கேட்கிறேன், கொளத்தூர்ல அவரை ஜெயிக்க வைக்கிறீங்க, அவங்க பையனையும் நீங்க வந்து என்ன தொகுதி மேடம், சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி, அவங்க பையன் பேர் நானும் மறந்துட்டு அவர் எந்த தொகுதி ஜெயிச்சாருன்னு. அந்த தொகுதி பக்கம் இவங்க போய் பார்த்துருக்கீங்களா? நீங்க போகவே மாட்டாங்க மேடம்.
ஆனா இன்னைக்கு போயிருக்காங்க சார். சார்
அடிப்படையில ஒரு வினாடி மேடம், அடிப்படையில இவன் ஒரு எக்ஸாம்பிளா இருக்கணும். தொகுதி மக்களை போய் பார்க்கணும், ஏதோ நல்லது கெட்டது செய்யணும், ஒரு 4 பேருக்கு நல்லது செஞ்சா கூட போதுமே மேடம்.
இன்னைக்கு கொளத்தூர் போயிருக்காங்க சார். தமிழகத்துல திமுக என்ன மாதிரியான சாதனைகள்லாம் செஞ்சாங்க அப்படிங்கறத வந்து இன்னைக்கு
பாருங்க, திமுக சாதனைன்னு உங்களுக்கு ரோலிங் ஆகுது. ஏன்னா சாதனைன்ற வார்த்தைக்கு திமுக சம்பந்தம் கிடையாது. சோதனைக்கும் வேதனைக்கும் தான் திமுக பேர் போனது. அதனால சாதனை என்பது நமக்குள்ளேயே ஆட்டோமேட்டிக்கா ஒரு சந்தேகம், சாதனையா திமுக வருமா? நீங்க சந்தேகப்படுறது சரிதான், சொல்லுங்க.
அந்த சாதனைக்கான அந்த விளக்க படங்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து கண்காட்சியா வச்சிருக்காங்க. அதை வந்து மு க ஸ்டாலின் உதகையில இருக்காரு. அவருடைய பையன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து போய் பார்த்திருக்காரு, சரியா இருக்கா நம்ம செஞ்ச சாதனைகள் எல்லாம் அப்படின்னு.
அதை போய் அந்த போர்டை பார்த்தா முடிஞ்சிச்சா மேடம்?
நீங்க தான் கொளத்தூர் போகணும்னு சொன்னீங்க.
இல்ல இல்ல, சாதனை சரியா இருக்கான்னு போர்டை பார்த்தா தெரிஞ்சிருமா?
இல்ல அவங்க மக்களுக்காக வச்சிருக்காங்க.
என்ன மேடம் இது? சாதனை சரியா இருக்கா அப்படின்றது ஊர் ஊரா போய் பார்க்கணும், பெண்களை பார்த்து கேட்கணும், மாணவர்களை பார்த்து கேட்கணும், அங்க கூடிய விவசாயிகளை பார்த்து கேட்கணும், என்னையா பிரச்சனை உங்களுக்கு? ஆனா நாம எல்லாம் சேர்ந்து சொல்லக்கூடிய ஒரே பிரச்சனை, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா, உங்களாலதான் பிரச்சனையே இருக்குன்னு சொல்லுவாங்க என்கிற பயத்தால,
நீங்க தானே சார் கேட்டீங்க தொகுதிக்கு போயிருக்கீங்களான்னு, அதான் கொளத்தூர் தொகுதி போயிருக்காங்களே.
அதாவது அத்தி பூத்த இது மாதிரி எப்பயோ ஒரு நாள் இப்ப போயிருக்காரு தொகுதிக்கு,
ஆமா, அந்த விளக்க படங்கள் எல்லாம் பார்க்க.
என்னமோ விளக்குறாங்க, ரைட்டு, ஏதோ விளக்குறாங்க. முதல்ல உங்க பல்ல விளக்கட்டும், ஒரு 4 உண்மையை சொல்லட்டும். பொய்யா சொல்லிட்டு இருக்கான ஒரு சீட் எடுப்பான்வாங்களே அந்த கதையா? இந்த ஆட்சிக்கு வந்த நாள் முதல் பொய் சொல்லிட்டே கிடக்குறான் மேடம். கொஞ்சமாவது உண்மையை பேச சொல்லுங்க மேடம். இன்னும் இந்த சினிமாக்காரங்க வாடகை வாயெல்லாம் வச்சு பேச விடுறது இப்போ அது வேற ஒரே சிரிப்பு. எப்பா சாமி, அவர் 5 கிலோமீட்டர் நடந்தாரு, போர் நின்னுச்சு. நான் என்ன சொல்றேன், அப்படி நடந்து பாகிஸ்தானுக்கு போயிட சொல்லுங்க, மொத்தமும் நின்றும்ல.
கருணை
கருணாசன்னு ஐயோ சாமி, ஒரே ஒரு எம்எல்ஏ சீட்டு இந்த குதி குதிக்கிறாரு. கேவலம். மக்கள் அக்கறை இல்லாதவன்லாம் சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு ஒரு ஆட்சி நடத்துறேன், நான் மக்களாட்சி நடத்துறேன்னு சொல்லி ஒரு நாடகத்தை போட்டுட்டு இருக்கேன். இதெல்லாம் பார்க்கும்போது கேவலமா இருக்கு. இந்த நாடகத்துக்கு ஒரு 10 பேர் சேர்றான் பாருங்க, வயிற்றுச்சலா இருக்கே இல்லையாங்க. ஒருத்தன் தவறு செய்யறான், ரைட்டு, திருட திருட கூட 10 பேர் சேர்ந்து நம்ம என்ன நினைப்போம்? அந்த கூடாரமே திருட்டு கூடாரமா மாறுதுங்க. இன்னைக்கு திமுக நல்லதுன்னு சொல்றதுக்கு ஒரு 4 பேர் இருக்கான் பாருங்க நாட்டை. அதை நினைச்சது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கடவுளே, ஒண்ணு என் கண்ணு எடுத்துரு, இல்லைன்னா அவனை எடுத்துரு.
எப்படிதான் ஏத்துக்க முடியுது?
இப்ப இந்த ED ரெய்ட்ல அடுத்த டார்கெட் யாராக இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
அடுத்த டார்கெட்லாம் கிடையாது மேடம், ஒரே டார்கெட் திமுக தான். திமுகவை மட்டும் நீங்க நோண்டினா போதும் மேடம். இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய கடன், தமிழகத்தில் இருக்கக்கூடிய கடன், உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன், எனக்கு இருக்கக்கூடிய கடன் எல்லாத்தையும் அடைச்சிட்டு சந்தோஷமா இருக்கலாம் மேடம்.
எனக்கெல்லாம் கடன் இல்லை சார், நான் யார்ட்டையும் வாங்குறது இல்லை,
பரவாயில்லையே, திமுக ஆட்சியில பாத்துக்கோங்க. அந்த மேடம் பார்த்தா கடன் வாங்குறது நிப்பாட்டுங்க பாருங்க. ஒரு நெறியாளர் கடன் வாங்காம இருக்கிற அவ்வளவு கௌரவமா சொல்றாங்க. இது போலதான் அந்த ஆட்சியும் கௌரவமாகணும்னு நினைக்கிறோம். ஆனா எங்க
நான் சுயமா சம்பாதிக்கிறேன் சார்.
நல்ல விஷயம் பாருங்க. இப்பதான் நீங்க பாருங்க, நமக்கே ஒரு சுயமா சம்பாதிக்கிறாங்க. திமுக காரர்களை கேட்டுக்கோங்க, சுயமா சம்பாதிக்கலாம் அவங்களுக்கு தெரியாதுங்க. அடுத்தவங்க காசு திருடுறதுக்கும் எப்படி ஆட்டையை போறோம் திமுக காரன் தெரியும். நான் பேச வேண்டியது இல்லை போல, மேடம் எல்லாம் பேசுவாங்க போல திமுக பத்தி. சொல்லுங்க.
இன்னைக்கு பாகிஸ்தான் ஆதரவு அப்படிங்கிற ஒரு அவங்களுடைய பயங்கரவாதத்தை அம்பலப்படுத்துவதற்கு வெளிநாடுகளுக்கு முக்கிய எம்பிகளை அனுப்புவதாக மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல வந்து ஜெயராம் ரமேஷ் அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்களுடைய இரட்டை நிலைப்பாடாக தான் நான் இதை பார்க்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ இங்க இருக்கக்கூடிய அனைத்து கட்சி எம்பிகளையும் வந்து ஒரு குழுவாக நீங்க வெளிநாடுகளுக்கு ஒவ்வொரு நாடுகளுக்கும், அதாவது பாகிஸ்தான் ஆதரவாக இருக்கக்கூடிய நாடுகளுக்கு அனுப்பிச்சு இந்தியாவினுடைய திட்டம் என்ன, இந்தியா எப்படி செயல்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க சொல்ல சொல்றீங்க. ஆனா இந்த இடத்துல வந்து முதல் மந்திரிகளை அழைத்து நீங்க சந்தித்து ஆலோசனை நடத்துவது வந்து அரசியலுக்காக தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இரட்டை நிலைப்பாடாக இருக்குன்னு அவர் வந்து ஒரு குற்றம் சாட்டி இருக்காரு. இப்போ இந்த எம்பிக்களை அங்க அனுப்பி நம்மளுடைய நாடு அடுத்த திட்டம் என்ன அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கா?
நிச்சயமா அவசியம் இருக்கு. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்லாம் சேர்ந்து நாங்க வந்து கட்சி பாகுபாடு பார்க்கல, எல்லாரும் தான் அனுப்புறோம். போய் இந்த பாகிஸ்தான் செய்த அந்த அட்டூழியங்கள், பாகிஸ்தான் செய்த பயங்கரவாதத்தை அதை நம்ம தோலுறுத்தி ஆகணும்ல மேடம். போய் நம்ம சொல்லிதானே ஆகணும். ஏன்னா இப்ப நான் சொல்லாத வரை உங்களுக்கு வேற நெரட்டிவ், உங்களுக்கு ஒரு நெரட்டிவ் இருக்கும். நான் சொல்லும் போது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் வரும்ல, ஆமா இப்படி இருக்கலாமோ. அந்த ஒரு புரிதலுக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் அனுப்புவது நல்ல ஒரு செய்தி, அது ஒரு நல்ல நிகழ்ச்சி.
இப்ப காங்கிரஸ் போனா, காங்கிரஸ் ஏற்கனவே வந்து அங்க போயிட்டு நம்ம நட்புறவாக வச்சிருக்கக்கூடிய மோடி அவர்கள்,
சொல்லுங்க. காங்கிரஸ் எங்க போயிட்டா? காங்கிரஸே போயிட்டு, காங்கிரஸே இல்லையே மேடம். இல்லாத காங்கிரஸை பத்தி ஏன் மேடம் உங்களால பேசிக்கிட்டு?
ஆனா காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ் எல்லாமே வந்து திமுகல இருந்து எல்லாருமே தான் எல்லாத்தையும் தான் அனுப்புற மாதிரியான ஒரு திட்டம் இருக்கு. இந்த டைம்ல இப்போ காங்கிரஸ் வந்து பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் ஆகாது. இது வந்து இந்தியா அப்படிங்கிற ஒரு கட்டமைப்புல தான் நம்ம செயல்பட்டு இருக்கோம். ஆனா மோடி அவர்கள் நட்புறவாக வைத்திருக்கக்கூடிய நாடுகளுக்கு இந்த எம்பிக்கள் எல்லாமே மோடி அவர்கள் மேல வந்து ஒரு தவறான ஒரு எண்ணத்தை, இந்தியா மேல இருக்கக்கூடிய தவறான ஒரு புரிதலை வந்து ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்காதா?
அதாவது மேடம், நம்ம நல்லது நினைச்சு செய்யறோம். நம்மளை பொறுத்தவரையிலும் தேசம் முக்கியம், இந்த நாடு முக்கியம், இந்த நாட்டு மக்கள் முக்கியம். இவனை பொறுத்தவரையிலும் இப்போ இந்த 25 பேர் சுட்டுட்டாங்க, அது பெரிய அசம்பாவிதம் நடந்துருச்சு, நம்மளாம் கொந்தளிச்சு நிற்கிறோம். அதையே சில பேர் தர்க்கம் பண்றான், போர் எதுக்கு, போர் எதுக்குன்றான். அவன் குடும்பத்தில் ஒருத்தன் போய் சேர்ந்திருந்தானா, இந்த மாதிரி இன்னல்களுக்கு ஆளா இருந்தானா ரத்தம் கொதிக்குமா கொதிக்காதா?
ஆனா இது போரே இல்லைன்னு தானே மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு.
இல்லை இல்லை, இது ஒரு போர், போரின் தொடக்கம். அவன் செய்த தவறு, அந்த தவறுக்கான பிராயச்சித்தத்தை அவன் அனுபவிக்கணுன்றது தான் எங்களுடைய இன்டென்ஷன். மோடிஜி சொன்ன ஒரு வார்த்தைங்க, நீ தப்பு செஞ்சு போயிட்டா தப்பிச்சு போக முடியாது தலைவா, உனக்கு ரிப்பிட்டேஷன், உனக்கு பாடமானது நிச்சயமாக மத்திய அரசு கொடுக்கும். அந்த பாடத்தை தான் இப்போ கொடுத்துருக்குறோம். இன்னொன்று, நாடாளுமன்ற உறுப்பினர்லாம் போய் நம்மளை தப்பாக சொல்லிடுவாங்க. எங்களுக்கு யாரை பார்த்து பயம் கிடையாது மேடம். இப்போ கூட எடுத்துக்கோங்க, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு விஷயத்தை மோடிஜி ஐயா பண்ணியிருக்கிறாரு. எவனை பார்த்தாலும் இதை நாங்கள் தான் பண்ணோம், இதை நாங்கள் தான் பண்ணோம், இது என்ன பெரிய விஷயம் அப்படின்னு வசைப்பாடுறவங்களாம் செல்லா காசு. இந்த செல்லா காசுலாம் சேர்ந்து எங்களை பற்றி பேசலாமா? காங்கிரஸோட ரெப்ரசன்டேஷன் எவ்வளோ மேடம்? இந்தியாவில் காங்கிரஸ் எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஆனா பிஜேபி இந்தா இருக்கு, நாங்க இங்க இருக்கோம் மேடம், கரண்ட்ல இருக்கிறோம், பெரும்பான்மை நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கோம், இந்திய மக்களுடைய ஆதரவு பெற்றிருக்கிறோம். இன்னைக்கு தேச உணர்வை இந்தியா ஃபுல்லா பரப்பின ஒரே தலைவர் மனித குலசாமி மோடிஜி. இன்னைக்கு மோடிஜியை பார்த்தாங்க, அரசியலுக்கு அப்பாற்பட்டு நம்ம என்ன நினைக்கிறோம்? ச்சே, என்ன கட்ஸு பா, அந்த கட்ஸை பாராட்டுறாங்க. மற்ற நாடுகளில் உள்ள தலைவர்கள் யார் ஆதரிக்கிறாங்க? மோடிஜிங்கிற நபரை தான் சொல்றாங்க. ஐயோ, we support our Modiji, we support இந்தியான்னு சொல்றாங்க. ஏன்? அந்த அளவுக்கான ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் மேடம், அந்த அளவுக்கான ஆளுமை மேடம், அந்த அளவுக்கான தலைமை பண்பு மேடம். இங்க அதெல்லாம் யாருக்கும் இல்லையே. தலைமை என்னன்னு தெரியும் உங்களுக்கு? காங்கிரஸ் தலைமை எங்க இருக்கு?
ம்.
பண்பு என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஒண்ணு தெரியாதவனுங்களாம் சேர்ந்து தெரிந்து எங்களை பற்றி குற்றச்சாட்டு சொல்வது எப்படி நியாயம்? உங்களுக்கு மேக்ஸ் தெரியணும், அப்பதான் நான் போடுற சம்மு சரியா தப்பான்னு உங்களுக்கு தெரியும்.
நிச்சயமா.
உங்களுக்கே மேக்ஸ் தெரியாம நீ ஏன்டா வந்து தப்பு சரின்னு சொன்னா அது எவ்வளவு கேலி கூத்தா இருக்குமோ. இனி காங்கிரஸுக்கு திமுகவும் எங்களை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? இன்னும் ஒரு 5 ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியில விட்டுருந்தீங்கன்னா அவன் ஊரை வித்துட்டு இருப்பான், இந்தியா ஃபார் சேல் அவன் போட்டிருப்பான். ஆனா அதற்கும் முன்னோட்டமாக திராவிட மாடல் ஒண்ணு போட்டிருக்கு, தமிழ்நாடு ஃபார் சேல். இன்னைக்கு தமிழ்நாடு விற்பனைக்கு இருக்கு மேடம். எந்த துறையாலும் வித்துக்கலாம், எதை வேணா அவன் வித்து குட்டி சோறாக்கலாம். காரணம், நம்மள போல இளிச்சவாய் மக்கள் எல்லாம் இவனுங்கெல்லாம் ஆதரிச்சு ஓட்டு போட்ட ஒரே காரணத்தினால இவன் இன்னைக்கு இந்த ஆட்டம் ஆடுறான். திமுக ஒரு வாசகம், ரவுடிகளுக்கு கை கொடுப்போம், பொறுக்கிகளுக்கு குரல் கொடுப்போம். இதுதான் அவனுடைய வாசகம். இந்த 4 வருஷமா அவன் பண்றது ஒரு வேலை தான். எந்த பிரச்சனையும் எடுத்துக்கோங்க, அவன் கட்சிக்காரன் போயிட்டானா அது பிரச்சனையே இல்லைன்றுவான்.
ம்.
ஆனா தமிழக மக்கள் எல்லாம் சொல்றது என்னன்னா, ஏய் பிரச்சனையே நீதான் சாமி. ஒரு துறை ரீதியா நடக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல பப்ளிக் நடக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும், எதுனாலும் திமுக காரன் ஒருத்தன் உள்ள இருப்பான். இப்ப சமீபத்துல பொள்ளாச்சிக்கு தீர்வு வந்துச்சு, தீர்ப்பு கரெக்டுங்களா? அதுல ஒரு திமுக காரன் இருக்கான். நல்லதுல எதுலையுமே திமுக காரன் இருக்க மாட்டான், கெட்டதுல நிச்சயமா திமுக காரன் இருப்பான்.
ஆனா நீங்க இப்படி சொல்றீங்க, பொள்ளாச்சி வழக்குல சட்டம் ஒழுங்கை வந்து நிலைநாட்டி இன்னைக்கு தீர்ப்பு வாங்கி கொடுத்ததே திமுக தான், சமூக நீதியை வந்து நிலைநாட்டி இருக்குன்னு கனிமொழி அவர்கள் சொல்லியிருக்காங்களே.
சிரிச்சிருங்க. சொல், இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னா சிரிப்பு வரும் உங்களுக்கு, சிரிச்சிருங்க. அவன் என்ன நாட்டினானா என்ன மேடம்?
அவங்க தான் சிபிஐ கேட்டாங்க.
இப்போ நியாயமா ஒன்று சொல்லுங்க. இப்போ இதே தீர்ப்பு 2026 வருது. இப்போ 2026 பாஜக ஆட்சியில் இருக்க போகுது, எங்களுடைய கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் இருக்க போகுது. சப்போஸ் இப்போ 2020 தீர்ப்பு வந்துச்சுன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக வந்த தீர்ப்பு இதற்கு நாங்க தான் பாடுபட்டோம்னு சொன்னா எவ்வளவு அற்பத்தனமா இருக்கும். நீதிமன்றம் நீதியை நிலைநாட்டி இருக்குது, நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்குது. பெண்களை அவங்களோட அனுமதி இல்லாமல் இவ்வளவு பேர் சேர்ந்து ஒரு வழக்கு பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கியிருக்கானுங்க, அவங்களுக்கான ஒரு வழக்கு ஒரு நீதி கொடுத்துருக்காங்க. அந்த நீதியை நீங்க பாராட்டுங்க, அதை தலைவணங்கி ஏற்றுக்கோங்க. அதற்கான கமெண்ட் சொல்றதை விட்டுட்டு எதுனாலும் நான் தான் நான் தானே என்ன கதை இது? ஊரா விட்டு பிள்ளைக்கு நான் அப்பான்னு சொன்னா இது எவ்வளவு கேவலம் அது.
சிபிஐ நாங்க கேட்டதுனாலதான் இன்னைக்கு சிபிஐ வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
சிபிஐக்கு மாற்றியது அதிமுக, அது எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய அங்கம் வகிக்கக்கூடிய கட்சி. நீங்களே யோசிங்க, பொள்ளாச்சி வழக்கை துரிதப்படுத்தி சிபிஐக்கு மாற்றியது அதிமுக. இப்போ இதெல்லாம் நாங்க மாற்றி தீர்ப்புல வந்தோம்னா ஏமாற்றுகிறது திமுக. நீ எதுலதான் கிரெடிட் எடுப்ப? அதான் கருணாநிதி சொல்றது அந்த இது சாவுனா நான் தான் இதுவா இருக்கணும், கல்யாணம் நான் தான் மாப்பிள்ளையா இருக்கணும் கதையா இருக்குது இது. என்ன கதை இது?
அவரோட
ஐயா காலத்துல இருந்து ஆரம்பிங்க, ஐயா கருணாநிதி காலத்துல இருந்து ஆரம்பிங்க.
இல்ல அவரோட பையன் தானே சார்.
இல்லைங்க, ஒரே அப்ப போய் சொல்லிட்டே இருப்பாங்களா மாத்தி மாத்தி? பேரனும் போய் சொல்லுவாரா? அவர் சாதா புழுகு, இவங்க ரெண்டு பேரும் அண்ட புழுகு ஆகாச புழுகா இருக்கானுங்களே. வாயை திரும்ப போய் மேடம் முதலமைச்சருக்கு யாரும் எழுதி கொடுத்துறாங்க ஒரு ஒரு இங்கிலீஷ் ஒரு out of control, Dravida model, ஒன்றிய அரசு, இந்த மாதிரி வார்த்தை ஜாலத்தை தாண்டி இந்த திமுக ஆட்சி செய்த சாதனை என்ன? எவனாவது தர்க்கம் பண்ண சொல்லுங்க. சும்மா அந்த 1000 ரூபாய் தாயுமானவர் அந்த மாணவர் எத்தனை நாளைக்கு இந்த உருட்டு?
இன்னைக்கு அரக்கோணத்துல இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குல்ல சார். இதுலயும் வந்து திமுக தான் வந்து ரொம்ப திமுக காரங்க தான்.
அந்த பையன் பேர் கேள்விப்பட்டீங்களா? பையன் பேர் சொல்றேன் பாருங்க. பையன் இல்ல, அந்த அண்ணன், அண்ணன் சொல்றது வார்த்தை இல்லை எனக்கு, 40 வயசு அதனால சொல்றேன். தெய்வ செயல் அவர் பேர், தெய்வ செயல் அவர் பேர் இல்லைங்க, அவர் பேர்.
கடவுளை சொல்றீங்களா? ஓஹோ.
அவர் பண்ண வேலை அநாகரிக செயல், தெரியாம அவங்க அம்மா அப்பா பேர் வச்சுட்டு இருக்காங்க. ஒரு பெண்ணை தொடர்ச்சியா அந்த பொண்ணு ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் தருது, என்னை போட்டு கடிக்கிறான், எனக்கு டோட்டலாக செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் தரான், ஏன்னா நிம்மதியாக வாழவே விடலை சார், நான் இவனை கல்யாணம் பண்ண பிறகு தான் பார்க்குறேன், இவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, பல பெண்களோட தொடர்பு, 5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றுவாரான், எலெக்ஷனா இது?
ம்.
5 வருஷத்துக்கு ஒரு பொண்ணா, இது எலெக்ஷன் ஆயா இது? அதற்கு அந்த பொண்ணு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனா இது எங்க லிமிட்ல வரல, இது எங்க லிமிட்ல வரலன்னு காவல்துறை சொல்லுதான். இங்க லிமிட்டே இல்லாம இன்னைக்கு ஒரு கேவலப்பட்ட ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. காவல்துறையும் என் லிமிட்ல வரல, என் லிமிட்ல வரலன்னு சொல்லி ஏன் இப்படி ஒரு அநாகரிக செயலில் ஈடுபடுறாங்க? ஒரு பெண் வழக்கு கொடுக்க போறாங்க, ஏன் அதை எடுத்து வழக்கு எடுத்தாதான் என்ன? உங்க வீட்டுல பெண்களே இல்லையா? அந்த பொண்ணுங்க அடுக்கடுக்காக குற்றச்சாட்டு சொல்லுது. குற்றச்சாட்டுக்கு நீங்கள் அவங்க ஆதாரத்தையும் காட்டுறாங்க, ஆடியோ வச்சிருக்கிறாங்க, அதற்கான போட்டோஸும் வச்சிருக்கிறாங்க. நடவடிக்கை எடுக்கிறதுக்கு என்னங்க என்னங்க பிரச்சனை உங்களுக்கு?
கண்டிப்பா எடுத்திருக்கணும்.
காவல்துறை கேட்கிறேன், என்னங்க பிரச்சனை? பெண்களுக்கு பாதுகாப்பு, பெண்களுக்கு பாதுகாப்புன்னு இன்னைக்கு பங்கம் வளைச்சிட்டு இருக்கீங்க.
ஸ்டாலின் என்ன சொல்றாரு? அப்பா ரொம்ப தப்புப்பா, கொஞ்சம் காவல்துறையோட சொல்லுங்கப்பா, இப்படியே போச்சுன்னா எதுவும் ஆகாதுப்பா, ரொம்ப ஓவருப்பா.
இப்ப அவங்க
பாவங்க பெண்கள் அவ்வளோ ஃபீல் பண்ணி அந்த பொண்ணு அவ்வளோ அழுது சொல்லுது. இன்னைக்கு கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்குது. எவ்வளோ கஷ்டமா இருக்குது. இப்போதான் இந்த பொள்ளாச்சி வழக்குடைய தீர்ப்பு 3 நாள் ஆகலை, 4 நாள் ஆகலை, அதுக்குள்ள இப்படி ஒரு சம்பவம் அந்த பொண்ணு வெளியே வந்து சொல்லுது. இதே போன்ற ஒரு நபர் எந்த வருஷம் தெரியுங்களா? 2021 இதே போன்ற ஒரு நபர் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டத்தில் அவர் ஒரு இளைஞரணி துணை அமைப்பாளர். அவர் என்ன பண்றாரு, ஒரு பெண் குளிக்கும் போது அதை ஓரமா நின்று அதை புகைப்படம் எடுத்து அதை வீடியோ எடுத்து அந்த பெண்ணை மிரட்டுவது. அந்த பெண்ணுக்கு நிச்சயதார்த்தம் ஆச்சுன்னு தெரிஞ்ச உடனே நீ நிச்சயதார்த்தம் பண்ணினா கல்யாணம் பண்ணி வீடியோ போட்டுருவேன் அப்படி மிரட்டுறது. என்னது இது? என்னங்க இது? அவனை பொறுப்பு விட்டு நீக்கியது சாதனை போல திமுக பேசும். இப்போ ஒருத்த வழக்குல சிக்கிட்டான், அவன் திமுக காரனாவும் போயிட்டான், அவனை கட்சி விட்டு எடுத்துட்டா பெரிய சாதனையா? நடவடிக்கை என்ன? அம்மா ஒரு அதிமுகவுடைய எம்எல்ஏ ஒரு நிகழ்ச்சிக்கு வராரு. அப்ப அவர்கிட்ட போய் அவ்வளவு கொட்டி தீர்க்கிறாங்க, அவ்வளவு கஷ்டப்பட்டு சொல்லும் போது அந்த அதிமுக எம்எல்ஏ கிட்ட சொன்னதின் பேர்ல தான் இன்னைக்கு வழக்கு பதிவுப்பட்டிருக்கு, எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. அதற்கு முன்னாடி ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் இந்த பொண்ணு படிச்சு காட்டுது, ஒண்ணுமே இல்லை அந்த எஃப்ஐஆர்ல. ஏன் இப்படி ஒரு அராஜகத்தை பண்றீங்க? ஆட்சியாளர்களுக்கு ஏன் இவ்வளவு நீங்க ஜால்ரா அடிக்கிறீங்க? ஆட்சியாளர்களுக்கு அடிச்சா பரவாயில்ல, கூட கூடிய மாதிரி கிளை ஆட்களுக்கு இந்த லோக்கல் இருக்கிறவங்க சப்போர்ட் பண்ண என்னங்க ஆகுது? ஒரு பெண் விஷயத்தை சும்மா விட்டுடலாமாங்க? இதுல கேட்க நாதி இல்லை பாருங்க. காரணம் நம்ம மேல வச்ச தப்பு, மறந்துடுவான். மானங்கெட்ட தமிழ, மானங்கெட்ட தமிழக மக்கள் அப்படின்றத அவரோட கோட்டிங். அவன் என்னமே அப்படிதான், நம்ம மறந்துடுவோம் மேடம்.
ஆனா நீங்க இப்படி சொல்றீங்க, சிபிஐக்கு மாத்துனது பொள்ளாச்சி கேஸ்ல திமுக தான் சொல்றாங்க. இதுல சிபிஐக்கு மாத்துனதுல வந்து அதிமுக வெக்கப்படணும் அப்படின்னு சொல்றாங்க.
மேடம் நான் தேசியம் சொல்றேன் மேடம், மாத்தனை மாத்தனை மாத்தனை, எப்பா திமுக காரங்களே நீங்க எங்களை ஏமாத்துனீங்க, அவ்வளவுதான். என்னத்த மாத்தனை மாத்தனை மாத்தனை, உங்க ஆட்சியை மாத்தணும் முதல்ல. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை மேடம்.
ஒரு கேஸ் சிபிஐக்கு போகுதுன்னா வெக்கப்படணும்னு சொல்றாங்க சார்.
நான் மேடம் ஒரே விஷயம் மேடம், தீர்ப்பானது வந்துருச்சு. அந்த தீர்ப்புக்கு பிறகு எவ்வளவு இன்னல்கள் நடக்குது சுத்தி சுத்தி.
ஆமா,
பொம்பளை பசங்களுக்கு பாதுகாப்பு இல்லை மேடம். என்ன மேடம் நடந்துட்டு இருக்கு நாட்டுல? அதை கேள்வி கேட்டா சும்மா அவன் மேல இவன் மேல பழி போறது விடுங்க சார், விடுங்க முதலமைச்சரே. தான் ஆட்சியில் நடக்குதுன்னு பாருங்க. அடுத்தவனையே சொல்லிட்டு இருந்தா என்ன ஆகுது கதை இது? இவங்க கூற்றுப்படி அதிமுக தான் தப்பு. இப்ப ஆட்சியில் இருக்கிறது யாரு? சும்மா அதிமுக அதிமுக நீங்க ஏமாத்துறீங்க. ஒரு திட்டம் சொன்னா அப்படிதான், சும்மா எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசு சொல்றது என்ன ஒரு பாங்கு அது? அந்த தேர்தல் அறிக்கையில 500 வாக்குறுதி கொடுத்தது யாரு? யாருன்னு கேக்குறேன். வாக்குறுதி கொடுத்துட்டு எங்க கிட்ட நீங்க வியாக்கியானம் பேசிட்டு இருக்கீங்க? மக்கள்கிட்ட எங்க வியாக்கியானம் பேசுறீங்க? செய்ய முடிஞ்சா கொடுக்கணும், கொடுத்துட்டு அழுவ கூடாது உட்காந்து.
கண்டிப்பா.
நாங்க தான் ஓட்டை போட்டுட்டு உங்கள்கிட்ட அழுதுட்டு இருக்கிறோம். நீ நேசி எங்கிட்ட ஓட்டு வாங்கிட்டு நீ கொடுத்தது அழுவியா? அதான் அண்ணன் சீமான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்வாரு, தவறு இல்லை சொல்றதுல. அதாவது யாரோ ஒருத்தர் இறந்து போயிட்டு அழுதுட்டு இருக்கானா, கொலை பண்ணணும் கூட வந்து அழுகுறானா, அந்த கதையா நீ இன்னல் பண்ணது எங்களுக்கு அநியாயம் பண்ணது, எங்களை ஏமாற்றியது திமுக. தொடர்ச்சியா வஞ்சகம் மேடம், 70 வருஷம் வஞ்சகம். சும்மா நினைக்கிறீங்களா? அவங்க அப்பா காலத்துல இருந்து ஒரு டார்கெட் மேடம். அவங்க வரும்போது என்னவா இருந்தாங்க, இன்னைக்கு என்னவா இருக்காங்க? கேள்வி கேட்க மாட்டீங்களா யாருமே? புரியவே மாட்டீங்களா யாருக்குமே? புரிதலே இல்லாம இருக்காங்களே மக்கள். படிச்சிருக்கோம், படிச்ச ரேட் ஏறி இருக்கு, குரோத் ரேட் ஏறி இருக்கு, நவீனமாயிட்டோம், டெக்னாலஜி அது இதுன்றீங்களே, அதெல்லாம் எதுக்கு? ஒரு அறிவாற்றல் இல்லையே, பேசிக் அறிவு இல்லையே. அதற்கு தான் தொடர்ந்து கத்துறோம், திமுக இந்த மக்களை கொல்லும், விரைவில் பாஜக இந்த மக்கள் மனதை வெல்லும், இதை காலம் சொல்லும் எல்லா இடத்துக்கும் சொல்லிட்டு இருக்கோம். பிஜேபி ஆளக்கூடிய மாநிலத்துல பாருங்க, இங்க காலை கழுவி குடிக்க சொல்லுங்க, சோத்துக்கு இல்ல அவன் பானிபூரி விற்கிறான். எத்தனை நாள் அவன் ஒண்ணுமே இல்லாம இருந்தவன் இன்னைக்கு நல்ல லெவல்ல இன்னைக்கு நாங்க ஆளக்கூடிய மாநிலங்கள்லாம் குரோத் ரேட் எங்கேயோ இருக்கு மேடம். இன்னும் பழைய பஞ்சாங்கத்தையே பேசிட்டு கிடக்கிறான் திமுக காரன். அவனுக்கு என்ன பேசணும்னு தெரியல. ஒரு இடத்துக்கு மேல ஒரு ஆளை சண்டை அடிங்க சப்புடு அரைஞ்சிங்கன்னா அவன் சுத்தி நிப்பான், எங்க நிக்கிறதுன்னு தெரியாது.
ம்.
அது போன்ற இன்னைக்கு பிஜேபியினுடைய ஒரு ஒரு நகர்வும், குறிப்பா என்னுடைய மாநில தலைவர் அண்ணன் அஞ்சா நெஞ்சன் நயினார் நாகேந்திரனுடைய நடவடிக்கை, அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையுடைய நடவடிக்கை, அக்கா தமிழிசையுடைய நடவடிக்கை, இவங்க எல்லாம் பிரஸ் மீட் கொடுத்தாங்கன்னா ஓடி போறாங்களே, ஏன் ஓடுறீங்க? எங்க தலைவர்களுக்கு பதில் சொல்ல முடிஞ்சா? மக்களோடு நிற்கிறோம் மேடம், எந்நேரம் மக்களோடு நிற்கிறோம்.
நிச்சயமா.
சின்ன பிரச்சனை வந்து நிக்கிறோங்க. ஒரு ரோட்ல தண்ணி வரலன்னா கூட கவுன்சிலர் வர மாட்டாங்க, எம்எல்ஏ வர மாட்டாங்க, எம்பி வர மாட்டாங்க, நாங்க தான் போய் நிக்கிறோம். நாங்க கவுன்சிலரா எம்எல்ஏவா எம்பியா? மக்களுக்காக இன்னைக்கு மக்களாட்சி நடத்தி கொண்டிருக்கிறது பாஜக தமிழ்நாட்டுல. யாருக்குமே இது புரியல. மக்கள் தெளிவடையணும் மேடம். இன்னும் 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 இந்த ஏமாங்கோழி வரைக்கும் நாங்க ஆள் இல்லை. எத்தனை நாள் ஏமாத்துவ? சின்ன குழந்தைய கூட 2 நாள் நீ ஏமாத்துற போனா நாங்க அழுவோம், போடா என்னை ஏமாத்துறேன்னு. நாங்க 70 வருஷம் பட்ட பாடு போதும், இனி இந்த பாடுக்கு நாங்க ஆள் இல்லை. 2026 பெரிய அளவில் மாற்றம் வரணும், இல்லைன்னா மக்கள் அனைவருக்கும் ஏமாற்றமே மிஞ்சும் என்பதை தெரிவித்துக்கிறேன்.